ஜோசப் விஜய் என்கிற தளபதி விஜயை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? தளபதி விஜய் இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று சென்னையில் பிறந்தார். அவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு திரைப்பட இயக்குனர் மற்றும் அவர் தாயார் சோபா சந்திரசேகர் ஒரு பின்னணி பாடகி மற்றும் பாடகர் ஆவார். விஜய்க்கு வித்யா சந்திரசேகர் என்ற சகோதரி இருந்தார். அவர் தனது இரண்டு வயதில் இறந்தார். அவரது தங்கையின் மரணம் அவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் விஜய் உள்ளிருந்து உடைந்தார். சிறு வயதில் விஜய் மிகவும் குறும்புத்தனமாகவும் பேசக்கூடியவராகவும் இருந்ததாகவும், ஆனால் அவரது சகோதரியின் மரணத்திற்கு பிறகு மிகவும் சீரியஸாகவும் அமைதியாகவும் இருந்ததாக விஜயின் தாய் கூறியிருக்கிறார். விஜய் தனது ஆரம்ப படிப்பை கோடம்பாக்கத்தில் உள்ள பாத்திமா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பயின்றார். இப்பள்ளியில் பத்தாவது வரை படித்துக் கொண்டிருக்கும் போதே சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கினார். நடிப்பின் மேல் இருந்த தீராத ஆசையினால் சிறு வயது முதலே பள்ளி நாடகங்களில் மேடையேறினார் விஜய். விஜயின் தந்தை தமிழ் மற்றும் தென்னிந்திய திரையுலகில் மிகவும் பிரபலமான இயக்குநர்களில் ஒருவர். இதனால் விஜய் படங்களில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார். சிறு வயதிலிருந்தே படிப்பை விட நடிப்பை விரும்பி பத்து வயதாக இருக்கும்போதே வெற்றி படத்தில் குழந்தை நடிகராக சிறு வேடத்தில் நடித்தார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியானது. இது விஜயின் முதல் படமாகும். மேலும் பத்து வயதில் தான் விஜய் படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். வெற்றி படத்தில் குழந்தை நடிகராக நடிப்பதற்காக ஐநூறு ரூபாய் சம்பளம் பெற்றார். தமிழ் சினிமாவின் மிகவும் திறமையான நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் கருதப்படும் பி எஸ் வீரப்பா படத்தின் மூலம் விஜய்க்கு முதல் சம்பளம் கிடைத்தது. தொடர்ந்து எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய நான் சிவப்பு மனிதன், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு போன்ற படங்களில் விஜய் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். இவை அனைத்துமே சிறு வயது விஜயகாந்த் கதாபாத்திரங்கள் என்பது கூடுதல் தகவல். பத்தாவது முடித்த பின்னர் பன்னிரெண்டாம் வகுப்பு விருகம்பாக்கத்தில் உள்ள பாலலோக் மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படித்து முடித்தார். பட்டப்படிப்பிற்காக சென்னையில் உள்ள லயோலா கல்லூரியில் விசுவல் கம்யூனிகேஷனில் சேர்ந்தார். நடிப்பை தொடர ஆர்வமாக இருந்ததால் விஸ்காம் படித்துக் கொண்டிருக்கும் போது சினிமாவில் கதாநாயகனாக விரும்பிய விஜய் அந்த விருப்பத்தை தனது தந்தையிடம் தெரிவித்தார். வீட்டில் எதிர்ப்பு தெரிவிக்க கடிதம் எழுதிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். பின்னர் ஆர்வம் மட்டுமல்லாமல் அவருக்கு திறமையும் இருப்பதை உணர்ந்த அவர் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் நாளைய தீர்ப்பு படத்தின் மூலம் அவரை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார். நாளைய தீர்ப்பை தொடர்ந்து விஜய் மீண்டும் சோலோ ஹீரோவாக நடித்த படம் ரசிகன். தன்னுடைய பெயருக்கு முன்பு இளைய தளபதி என்ற அடைமொழியை முதன் முதலில் விஜய் பயன்படுத்திய படம் இதுதான். அதேபோல் இப்படத்தில் வரும் பாம்பே சிட்டி எனும் பாடலை பாடியதன் மூலம் பாடகராகவும் அறிமுகமானார் விஜய். நடனத்திலும் விஜய் தனக்கென ஒரு தனி ஸ்டைல் வைத்திருந்தார். தேவா படத்தில் இடம்பெறும் ஐயையோ அலமேலு பாடலில் அவர் ஆடிய துள்ளலான நடனம் தான்.
அன்று அவருடைய அடையாளமாகவே இருந்தது. ஆரம்ப நாட்களில் விஜய் நடித்த பல படங்களில் அவருடைய கதாபாத்திர பெயர் விஜயாகவே இருக்கும். குழந்தை நட்சத்திரத்தில் தொடங்கி இரண்டாயிரத்து பதினாறில் வெளியான தெறி வரை பதினோரு படங்களில் விஜய் எனும் கதாபாத்திர பெயரிலேயே அவர் நடித்துள்ளார். இது தமிழில் வேறெந்த ஹீரோவுக்கும் கிடைக்காத ஒரு தனி சிறப்பாகும். தொடர்ந்து தன் தந்தையின் இயக்கத்திலேயே நடித்து வந்த விஜய், ராஜாவின் பார்வையிலே படத்தில் முதல் முதலாக வேறொரு இயக்குனரின் இயக்கத்தில் நடித்தார். அதில் விஜயுடன் சேர்ந்து நடித்த இன்னொரு நடிகர் அஜித். இதன் படப்பிடிப்பு சமயத்தில் அஜித்துக்கும் சேர்த்து விஜயின் தாயார் சோபா சமைத்து கொடுத்தார் என்றும், அந்தளவு இருவரும் அந்நாளில் குடும்ப நண்பர்களாகவே இருந்துள்ளார்கள். பெரும்பாலும் பிறரிடம் அதிகம் பேசாமல் ரிசர்வ் டைப்பாக இருக்கக்கூடியவர் விஜய். ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வந்தால் கூட ஷாட் ரெடி என்றால் கேரவானிலிருந்து ஸ்பாட்டுக்கு வருவார். ஷாட் முடிந்ததும் உடனே திரும்பி சென்று விடுவாராம். தேவையில்லாமல் யாருடனும் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ள மாட்டாராம். அப்படி இருக்கும் விஜய்க்கு நெருங்கிய நண்பர்கள் என்றால் நான்கு நண்பர்கள் தானாம். நடிகர்கள் சஞ்சீவ், ஸ்ரீநாத் மற்றும் திரைத்துறைக்கு சம்பந்தமில்லாத மனோஜ் மற்றும் ராம்குமார் ஆகிய நால்வரும் தான் விஜயின் நெருங்கிய நண்பர்கள் என அவர் தாயார் சோபா சந்திரசேகர் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். விஜயின் வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்தவர்கள் அவருடைய கல்லூரி கால நண்பர்கள். தனது வெற்றிக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் எனது நண்பர்கள் என பல பேட்டிகளில் விஜய் கூறியுள்ளார். வெற்றி, தோல்வி, சோகம், கொண்டாட்டம் என எதுவாக இருந்தாலும் அவர்களுடன் தான் பகிர்ந்து கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். விஸ்காம் படித்த காலத்தில் இருந்து தற்போது வரை அதே நட்பு கூட்டணியை தொடரும் விஜய், படப்பிடிப்பு பணிகளுக்கு மத்தியிலும் நண்பர்களுடன் வெளியே செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். விஜயின் கேரியரில் முதல் சில்வர் ஜூப்ளி படம் பூவே உனக்காக. சென்னையில் ஒரு பிரபல திரையரங்கில் தன் நண்பர்களுடன் இப்படத்தை பார்க்க விஜய் சென்றுள்ளார். அப்போது அவரை அடையாளம் கண்டு ரசிகர்கள் சூழ்ந்து கொண்ட தருணம் தான் தான் ஸ்டார் அந்தஸ்தை எட்டிவிட்டதாக உணர்ந்த முதல் தருணம் என்று விஜய் குறிப்பிட்டுள்ளார். இளையராஜாவின் அதிதீவிர ரசிகரான விஜய், காரில் செல்லும் போது எப்போதும் அவருடைய பாடல்களையே விரும்பி கேட்பார். காதலுக்கு மரியாதை படத்துக்காக இளையராஜா இசையில் பாடியதை தன் வாழ்நாளில் தனக்கு கிடைத்த பெருமையாக பலமுறை கூறியிருக்கிறார். கவுண்டமணி செந்தில் காமெடி கூட்டணிக்கும் விஜய் தீவிர ரசிகர். எல்லோரையும் அண்ணே என விஜய் அழைப்பதன் பின்னணியும் அதுதான். கவுண்டமணி தன் காமெடியில் எல்லோரையும் அண்ணே என சொல்வதையே பின்னாளில் தனக்கென ஸ்டைலாகவும் விஜய் மாற்றிக் கொண்டார். தமிழ் சினிமாவின் நடிப்பு சக்கரவர்த்தி சிவாஜி கணேசனுடன் ஒன்ஸ் மோர் படத்தில் விஜய் நடித்திருக்கிறார். அந்த படம் உருவான சமயத்தில் இந்த கால இளம் நடிகர்களில் என்னை வியப்பில் ஆழ்த்திய பையன் இவன் தான். இவன் நிச்சயம் சினிமாவில் பெரிய இடத்தை பிடிப்பான் என சிவாஜி பெருமிதத்துடன் கூறினாராம். நிஜ வாழ்க்கை காதல் கதையும் திரைப்படங்களுக்கு இணையான சுவாரஸ்யத்தை கொண்டிருக்கும். லண்டனிலிருந்து தன்னை பார்க்க வந்த தனது ரசிகை சங்கீதாவை காதலித்த விஜய், இரு வீட்டாரின் சம்மதத்தோடு அவரை மணந்து கொண்டார்.
இவர்களின் இனிய இல்லற வாழ்க்கையின் பரிசாக பிரியமானவளே படப்பிடிப்பின் போது விஜய் சங்கீதா தம்பதியினருக்கு முதல் குழந்தை பிறந்தது. ஏதேச்சையாக அப்படத்தில் ஜூனியர் விஜய் பிறப்பது போன்றும் அதற்கு விஜய் ஆடிப்பாடுவது போன்றும் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும். ஆரம்ப நாட்களில் விஜயின் பல வெற்றி படங்கள் ரீமேக் படங்களாகவே இருந்தன. காதலுக்கு மரியாதை படத்தில் தொடங்கி நினைத்தேன் வந்தாய், பிரியமானவளே, ஃப்ரெண்ட்ஸ், பத்ரி என விஜய் நடித்த பல படங்கள் ரீமேக் படங்களே. அப்போதெல்லாம் விஜய் படங்களின் கிளைமேக்ஸ் நெகட்டிவாக முடிந்தால் அந்த படம் வெற்றி பெற்றுவிடும் என்பது ஒரு சென்டிமென்டாகவே இருந்தது. பூவே உனக்காக, லவ் டுடே, ஷாஜகான் என இதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். கல்லூரியில் விஜயுடன் படித்த சூர்யா பின்னாளில் அவருடைய படத்திலேயே அறிமுகமானார். முதலில் அஜித் நடித்த கதாபாத்திரத்தில் பின்னர் சூர்யா நடித்தார். அதன்பின் திரையுலகில் விஜய்க்கு இருக்கும் வெகுசில நண்பர்களில் ஒருவராக சூர்யா மாறிப்போனார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு சென்னையில் விஜய்க்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. விஜய்க்கு சேசன் சஞ்சய் என்ற மகனும் திவ்யா சசா என்ற மகளும் இருக்கிறார்கள். விஜய் மீது தற்போது வரை வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளில் ஒன்று அவர் ஒரே மாதிரியான படங்களில் நடிக்கிறார் என்பதுதான். ஆனால் பிரியமுடன் படத்தில் ஒரு ஆன்டி ஹீரோவாகவும் நடித்து ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார். பலர் வேண்டாமென மறுத்தும் அதில் வரும் எதிர்மறையான கதாபாத்திரத்தில் விரும்பி நடித்தார். தொடக்கத்தில் தீவிர உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்த விஜய் பிரியமுடன் படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட விபத்தின் காரணமாக மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி உடற்பயிற்சி செய்வதை குறைத்து கொண்டார். எனினும் ஆரம்பத்தில் பார்த்த அதே இளமை தோற்றத்துடன் இன்றும் விஜய் இருப்பது அவரின் ஸ்பெஷல். அதுபோல ஆரம்ப காலத்தில் பல சண்டை காட்சிகளில் டூப் இல்லாமல் ரிஸ்க் எடுத்து விஜய் நடித்துள்ளார். செல்வா படத்தின் கிளைமாக்ஸ், குஷி படத்தில் பல அடி உயரத்தில் இருந்து கயிறு கட்டி தலைகீழாக குதித்தது, பத்ரி படத்தில் நிஜமாகவே கைகளில் ஜீப்புகளை ஏற்றிக் கொண்டது என பல ரிஸ்க் காட்சிகளில் விஜய் நடித்துள்ளார். முதல் படத்தில் இருந்து வருடத்திற்கு மூன்று படம் என்ற வேகத்தில் நடித்து வந்த விஜயின் கேரியரில் இருபத்தைந்தாவது படமாக கண்ணுக்குள் நிலவு வெளியானது. வணிக அளவில் இப்படம் வெற்றி பெறவில்லை என்றாலும் விஜயின் நடிப்பு திறனை வெளிப்படுத்திக் கொண்டு வந்த படங்களில் இதுவும் ஒன்று. அதுமட்டுமல்லாமல் தனது மனைவி சங்கீதாவை வெளி உலகிற்கு விஜய் அறிமுகப்படுத்தியதும் இதன் படப்பிடிப்பு சமயத்தில் தான். விஜய் சினிமாவில் தந்தையின் மூலம் ஈஸியாக என்ட்ரி கிடைத்தாலும் தான் வளர்ந்த பின் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு புதுமுக இயக்குனரை அறிமுகம் செய்து கொண்டே இருந்தார். தனது இத்தனை ஆண்டுகால திரை வாழ்க்கையில் இதுவரை இருபதுக்கும் மேற்பட்ட இயக்குனர்களை தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தியுள்ளார்.
தனது ரசிகர் மன்ற செயல்பாடுகளில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கும் விஜய் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தனது ரசிகர் மன்றங்களை மக்கள் இயக்கமாக மாற்றி அதன் கொடியையும் அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் தனது மக்கள் இயக்கம் சார்பாக தொடர்ந்து பல நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். விஜயின் பல படங்கள் தெலுங்கில் டப் செய்து வெற்றி பெற்றுள்ளது. அதேபோல மலையாளத்தில் அங்குள்ள ஸ்டார் நடிகர்களுக்கு இணையாக விஜய்க்கு ரசிகர்கள் படை உண்டு. மலையாள சூப்பர் ஸ்டார்களான மம்முட்டி, மோகன்லாலின் படங்களில் விஜய் பட காட்சிகள் இடம்பெற்ற சம்பவங்களும் அரங்கேறியுள்ளது. இயக்குனர் மணிரத்னம் படத்தில் நடிக்க ஆவல் கொண்ட விஜய் நடித்த படம் தான் துப்பாக்கி. மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அந்த படம் விஜயின் கேரியரில் மைல்கல் படமாகவும் மாறியது. ஆரம்பத்தில் ரசிகர்கள் சார்பில் வரும் கடிதங்களை தவறாமல் படித்து விடுவது விஜயின் வழக்கம். அப்படி ஒருமுறை வந்த கடிதத்தில் விஜயை இளைய தளபதி என ரசிகர் ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். இது அவருக்கு மிகவும் பிடித்து போக பின்னாளில் இதையே தனது பட்டமாக்கிக் கொண்டார். மெர்சல் வரை இளைய தளபதி என்று தன்னை அடையாளப்படுத்தி வந்த விஜய் மெர்சலில் இருந்து தளபதி விஜயாக மாறினார். மூத்த மகன் சஞ்சயை வேட்டைக்காரன் படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடிக்க வைத்த விஜய் இளைய மகள் திவ்யா சாசாவை தெறி படத்தின் மூலம் திரையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இயக்குனர் கனவில் இருக்கும் சஞ்சய் அதற்காக தற்போது குறும்படங்கள் எடுத்து பயிற்சி பெற்று வருகிறார். தன் ரசிகர்கள் மீது அதீத அன்பு வைத்திருக்கும் விஜய் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்களை சந்தித்து அவர்களுடன் தனியாக புகைப்படம் எடுத்து வருகிறார். சேலம், கோவை, ஈரோடு என தன் படங்களின் விழாக்களை ஒவ்வொரு மாவட்டத்திலும் வைத்து அதன் மூலம் மாவட்ட வாரியாக தன் ரசிகர்களை சந்திப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். தனது தாய் ஒரு பிரபல பாடகி என்பதால் சிறு வயதிலிருந்தே விஜய்க்கு பாடுவதில் ஆர்வம் உண்டு. விளையாட்டாக பாட ஆரம்பித்தவர் ரசிகனில் தொடங்கி தற்போது வரை முப்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். இதில் பெரும்பாலான பாடல்கள் இளைஞர்களின் ஹிட் லிஸ்டில் இடம் பெற்றவை. காதலுக்கு மரியாதை படத்திற்காக முதல் முறையாக தமிழக அரசின் சிறந்த நடிகர் விருதை பெற்ற விஜய் அதன்பின் இரண்டாயிரம் ஆண்டு திருப்பாச்சி படத்துக்காகவும் என மொத்தம் மூன்று தமிழக அரசு விருதுகளை பெற்றுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு எம். ஜி. ஆர். பல்கலைக்கழகத்தின் கௌரவ டாக்டர் பட்டத்தை பெற்றுள்ளார். தமிழ் சினிமாவில் அபாரமான நடன திறமை கொண்ட ஹீரோக்களில் விஜய் முதன்மையானவர். படப்பிடிப்பில் டான்ஸ் மாஸ்டர் ஒரு முறை ஆடிக் காட்டினால் அது எவ்வளவு கடினமான ஸ்டெப்பாக இருந்தாலும் ஒத்திகை பார்க்காமல் அப்படியே ஆடிவிடுவார்.
அஜித்தை போல விஜயும் தீவிர கார் பிரியர் என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. தன்னுடைய ஃபேவரட் நிறமான கருப்பில் உயர் ரக கார்களை வைத்திருக்கும் விஜய் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதில் தனிமையில் பயணம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். இத்தனை ஆண்டுகால திரை வாழ்க்கையில் தமிழை தவிர வேறொரு மொழியில் ஒரு படத்தில் கூட விஜய் நடித்தது கிடையாது. தெலுங்கு, மலையாளத்தில் நடிக்க பல வாய்ப்புகள் வந்தபோதும் அதை தவிர்த்த விஜய் பிரபுதேவா கேட்டதற்காக ரவுடி ராத்தோர் என்னும் இந்தி படத்தில் ஒரு சின்ன கேமியோ ரோலில் ஆடியிருப்பார். விஜய் ஒரு சரித்திரகால படத்தில் நடிக்க வேண்டும் என்பது அவருடைய மகன் சஞ்சயின் நீண்டகால விருப்பம். அவருக்காகவும் தன் குட்டீஸ் ரசிகர்களுக்காகவும் விஜய் நடித்த படம் தான் புலி. இன்றைய தேதியில் தமிழ் சினிமாவில் அதிக நூறு கோடி படங்கள் கொடுத்த நடிகர் விஜய் தான். துப்பாக்கியில் தொடங்கி இதுவரை எட்டு படங்கள் நூறு கோடி வசூல் மைல்கல்லை எட்டியுள்ளன. அதேபோல் தென்னக அளவில் அதிக இருநூறு கோடி படங்கள் கொடுத்த நாயகனும் இவர்தான். மெர்சல், சர்க்கார், பிகில் என இவருடைய படங்கள் தொடர்ந்து மூன்று முறை இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளன. தன்னுடைய படங்களின் ரிசல்ட்டை தெரிந்து கொள்ள தன் படங்களின் முதல் நாள் காட்சியை பெரும்பாலும் மாறுவேடத்தில் வந்து ரசிகர்களுடன் அமர்ந்து பார்த்து விடுவார். அதுபோல ரசிகர்களின் எண்ண ஓட்டங்களை தெரிந்து கொள்ள பல சமயங்களில் மாஸ்க் அணிந்து கூட்டத்தோடு கூட்டமாக கலந்து விடுவார். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் இதுபோல் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. தன் மனைவியின் சொந்த ஊரான லண்டன் தான் விஜயின் ஃபேவரட் சுற்றுலா தலம். முன்பெல்லாம் வருடம் ஒரு முறை குடும்பத்துடன் லண்டன் சென்று வந்த விஜய் தற்போது ஒரு படத்தின் படப்பிடிப்பு முடிந்த கையோடு வெளிநாடுகளுக்கு குடும்பத்துடன் பறந்து விடுவார். விஜய் படங்களின் தொடர் வெற்றிகள் தமிழ் சினிமாவின் தற்போதைய சூப்பர் ஸ்டார் விஜய் தான் என்ற வாதத்தை வலுப்பெற செய்துள்ளது. முன்பு தனது பிறந்த நாளை குடும்பத்துடன் கொண்டாடி வந்த விஜய் அண்மை காலமாக பிறந்த நாளின் போது யாருக்கும் தெரியாமல் தனிமையில் இருப்பதை அதிகம் விரும்புகிறார். எனினும் போஸ்டரோ அல்லது முன்னோட்டங்களோ அவருடைய பிறந்த நாளில் வெளிவந்து இணையத்தில் சாதனை படைப்பது வாடிக்கையாகி வருகிறது. இவருக்கு புலம்பெயர்ந்த இந்தியர்கள் உட்பட சீனா, ஜப்பான், ஐக்கிய ராஜ்ஜியம் மற்றும் பிரெஞ்சு ஆகிய நாடுகளில் ரசிகர்கள் உள்ளனர். இவரது படங்கள் ஐந்து கண்டங்கள் மற்றும் எண்பது நாடுகளில் வெளியாகி உள்ளன. இப்படியாக உலகம் முழுவதும் புகழ்பெற்ற தமிழ் மகன் விஜய் வாங்கிய விருதுகள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும்னா உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.